Abimaan 25 நாளில் கொடுத்தோம். தக்காளி ஈல்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு ஏக்கர் தக்காளி நாற்று போட்டு 66 நாளாக இருக்குது. நம்ம செடி தான் பெஸ்ட்டாக இருக்குது நம்ம ஏரியாலெல்லாம். வணக்கம் சார், என் பேர் பிரகாஷ், கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். ஒரு ஏக்கரில் தக்காளி நட்டுருக்கோம். இன்னொரு ஏக்கரை கேரட் ஈல்டிங் முடிஞ்சிச்சு. இப்போது தக்காளி ஈல்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு ஏக்கர் தக்காளி நாற்று போட்டு 66 நாளாக இருக்குது. பறிக்க 65 நாளில் ஸ்டார்ட் பண்ணுவோம். லாஸ்ட் 2 இயர்ஸாக கெமிக்கல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். யூடியூப்பில் விளம்பரம் பார்த்து Abimaan அண்டு FL77 Orbix எல்லாம் விளம்பரம் பார்த்து ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணி விட்டோம். ஈல்டிங் எல்லாம் நல்லா வந்துச்சு. இப்போது செடியெல்லாம் க்ரீனிஷாக இருக்குது. கெமிக்கலில் எந்த உபயோகமும் இல்லை. Abimaan 25 நாளில் கொடுத்தோம். இப்போது பூ நல்லா க்ரோத்துக்காக ஒரு ஏக்கருக்கு 250 லிட்டரு சார். ட்ரிப்லேயே கொடுத்துருது சார். அப்புறமா 40 நாளைக்கு FL77 spray பண்ணோம் sir. 2 times sir. 2 times FL77, 2 times Abimaan, 1 time Orbix. FL77 spray பண்ணியாச்சு. இப்போ ஆர்பிக்ஸ் வாங்கி மழைனால விழாமல் அப்படியே வச்சுருக்கோம். மழை நின்னதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ணணும். மழை விழலைன்னா அரை மணி நேரம் கொடுப்போம். மழை விழுந்துச்சுன்னா வாட்டரெல்லாம் கொடுக்க மாட்டோம். மழைக்கு முன்னாடி செடியெல்லாம் பச்சையாக இருந்துச்சு. இப்போது ஒரு வாரமாக தினமும் மழை மழை தான். 8 நாளில் ஃப்ரூட் எடுப்போம். அப்புறமும் 5 நாள் கழித்து இன்னொரு கட்டிங் ஆகும். 20 கட்டிங் வரும். 25 கிலோ பாக்ஸு ஒசூர் தான் போடுறது. இன்னும் 8 நாளில் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறமா 20 கட்டிங் வரும். மற்ற ஏரியாலெல்லாம் ஃபுல்லு டேமேஜ் ஆகிடுச்சி. எல்லாம் ஸ்க்ராப்பெல்லாம் காயெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அப்படியே கட்டிங் ஆகி. நம்ம செடி தான் பெஸ்ட்டாக இருக்குது நம்ம ஏரியாலெல்லாம்.